இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மொபைல் வந்து iQOO Neo ten R five G தான் பார்க்க போகிறோம். இது வந்து இவங்க எதை சொல்லி ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா, பேட்டரி லைஃப் ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம், டிஸ்பிளே குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் நாங்கள் இது வந்து மெயினாக கேமர்ஸ், அதுவும் இல்லாமல் பவர் யூசர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்காக இது வந்து நாங்கள் இந்த மொபைல் டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க டிசைனை பற்றி பார்ப்போம். இது வந்து மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஃபுல்லாக மினிமைசிங் ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து திக்னஸ் வந்து எயிட் எம்எம் தான் இருக்குமா. நம்மளுக்கு வந்து கையில் பிடிச்சிட்டு யூஸ் பண்ணுறது வந்து கம்ஃபர்டபுளான ஃபீலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஐபி சிக்ஸ்டி ஃபைவ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. டஸ்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ஸோடு கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேவை பொறுத்த வரைக்கும் six point seventy eight inches one point five resolution ரேட்டோட AMOLED display கொடுத்துருக்காங்க. இது வந்து hundred and forty four refreshing rate இருக்குது. அண்ட் இது வந்து டூ தௌசண்ட் ரெஃப்ரெஷிங் ரேட் வரைக்கும் டச் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இதுதான் மிகப்பெரிய அட்வான்டேஜ். இது வந்து கேமர்ஸ்க்காக கொடுத்துருக்காங்களாம். இது வந்து என்ஷூரிங் ஸ்மூத் விஷுவலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் Snapdragon eight S Gen three processor தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து அப் டு டுவெல் ஜிபி வரைக்கும் கொடுத்துருக்காங்க ரேம். கேமரா பொறுத்த வரைக்கும் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஆனால் கேமரா லைஃப் மட்டும் கம்மியாக இருக்குது. Fifty M B main sensor camera கொடுத்துருக்காங்க. Thirty two M B selfie camera கொடுத்துருக்காங்க. பேக் கேமரா ஃபிஃப்டி எம்பி கொடுத்துட்டு ஃப்ரண்ட் கேமரா வந்து தேர்ட்டி டூ எம்பி கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு தெரியல. பேக் கேமராவே இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ பேட்டரி லைஃப் நம்ம பார்த்தோம்னா six thousand four hundred m A H battery life கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மொபைல் கொடுத்துட்டு அதுக்கு வந்து ரெஃப்ரெஷிங் ரேட்டும் அதிகமாக இருக்குது, ஸ்டோரேஜும் அதிகமாக இருக்குது, ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் இருக்குது. அதுவும் இல்லாமல் six thousand four hundred m A H பேட்டரியும் கொடுக்குறாங்க. இந்த செக்மெண்ட்ல இதுதான் best mobile. Eighty watts fast charging சப்போர்ட்டோட ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுக்குறாங்க. இதில் வந்து சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் ஃபன்டச் ஓஎஸ் தேர்ட்டின் கொடுக்குறாங்க, பேஸ்ட் ஆன் ஆண்ட்ராய்ட் தேர்ட்டின். இதில் வந்து மெயின் நல்ல விஷயம் என்னன்னா high refreshing rate AMOLED display கொடுத்துருக்காங்க. பவர்ஃபுல் ப்ராசஸர் ஃபார் கேமர்ஸ் கொடுத்துருக்காங்க. லாங் லாஸ்டிங் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் இதில் இருக்க ப்ளஸ். இது வந்து பில்ட் குவாலிட்டி ஃபுல்லோ பிளாஸ்டிக்கில் பண்ணல, அது ஒன்று தான் இதில் வந்து மெயின் மைனஸாக இருக்குது. ஓகே, இந்த மொபைல் நீங்கள் வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Thank you, bye bye.